Singampunari அருகே நல்ல மழை பொழியவும் விவசாயம் செழிக்கவும் நடைபெற்ற மீன்பிடி திருவிழா. ஓட்ரா ஓட்ரா கண்மாயில் இறங்கி மீன் பிடிடா என ஊத்தா கூடையுடன் போட்டி போட்டுக்கொண்டு ஓடி கண்மாயில் இறங்கி மீன்களை அள்ளிச் சென்ற கிராம மக்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே வெளுத்துக்கரைப்பட்டி தனக்கண்மாயில் மழைவரம் வேண்டியும் விவசாயம் செழித்தோங்கவும் மீன்களை பிடித்து செல்ல சமூக வலைதளங்களிலும் சுற்றுவட்டார கிராம மக்களுக்கு அறிவிப்பு செய்தனர். அதனையடுத்து இன்று மாலை நேரத்திற்கு முன்பு சிங்கம்புணரி, எருமைப்பட்டி, சூரக்குடி, முத்துசாமிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்தும் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஒன்று கூடி ஊத்தா, கச்சா, கொசுவலை, அரிக்கூடை உள்ளிட்ட உபகரணங்களுடன் மீன்களை பிடிக்க ஊத்தா கூடையுடன் ஓடி கண்மாயில் இறங்கி மீன்களை போட்டி போட்டுக் கொண்டு பிடித்தனர். இதில் இவர்களுக்கு விரால், சிலேபி, கெண்டை உள்ளிட்ட அதிக ருசியான நாட்டு வகை மீன்கள் கிடைத்ததால் அனைவரும் சந்தோஷமாக வீடு திரும்பினர்.
தம்பி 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 ஆ அப்படியே வாங்கி பையில போடணேன்.
என்ன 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 channel?
Raj TV news eighteen சத்தியம்.
எல்லாத்துக்குமே வா. நீங்கள் நியூஸ் கொடுத்தா உங்களுக்கு பேமெண்ட்.
அப்படியே உள்ளே போடணும், உள்ளே போடணும்.
ரெண்டு மீன் போட்டு எடு.
ஆ இந்த அப்படி இன்னும் கொஞ்சம் வேகமாக இருக்க பார்த்தேன். போடுப்பா அப்படியே.